வணக்கம் நேர்களே, கடந்த 24 மணி நேரத்தில் கனடாவில் கிடைக்கப்பெற்ற முக்கிய செய்திகள். கனடா மற்றும் இஸ்ரேல் இடையேயான உறவில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கனடாவுக்குள் நுழைந்தால் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் போர்க்குற்ற வாராண்டின் அடிப்படையில் அவரை கைது செய்ய தயாராக இருப்பதாக கனடாவின் பிரதமர் மார்க் கார்னே தெரிவித்துள்ளார். இது இஸ்ரேலுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என நெதன்யாகுவின் ஆலோசகர் கடுமையாக விமர்சித்துள்ளார். பிரபல செய்தி நிறுவனத்திற்கு பேட்டியளித்த பிரதமர் கார்னே, நெதன்யாகு மீது போரின் ஒரு கருவியாக பட்டினியை பயன்படுத்தியதாக கூறப்படும் போர்க்குற்றங்களுக்கான ICC வாரண்டின் மீது கனடா நடவடிக்கை எடுக்கும் என்பதை உறுதிப்படுத்தினார். இதற்கு பதிலளித்த நெதன்யாகுவின் வெளியுறவுக் கொள்கை ஆலோசகர் ஓர்ஃபிர் பால்க், கனடா பயங்கரவாதத்திற்கு துணை போகிறது, இது எங்களின் பாரம்பரிய கூட்டாளிக்கு செய்யும் துரோகம் என்றார். மேலும் காசா மீதான 2 ஆண்டுகால போரை ஒரு இனப்படுகொலை பயங்கரவாத அமைப்புக்கு எதிரான நியாயமான போர் என்றும் அவர் வர்ணித்தார். இந்த போரில் காசாவில் 68,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள். ஆனால் இஸ்ரேலோ போரில் ஈடுபடாதவர்களின் இறப்பு விகிதம் மிகவும் குறைவு என கூறுகிறது. நெதன்யாகு அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் பாலஸ்தீன அரசு உருவாகும் வாய்ப்பை முற்றிலுமாக அளித்தாலேயே கனடா சமீபத்தில் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்ததாக பிரதமர் கார்னே விளக்கமளித்தார். கனடாவின் இந்த முடிவு நாட்டில் யூத எதிர்ப்பை அதிகரித்துள்ளதாகவும் ஹமாஸ் பயங்கரவாதத்திற்கு வெகுமதி அளிப்பதாகவும் இஸ்ரேல் குற்றம் சாட்டுகிறது. ஆனால் மனித உரிமை ஆர்வலர்களோ சர்வதேச சட்டத்தின்படி இஸ்ரேலை அதன் செயல்களுக்கு பொறுப்பேற்க செய்யும் ஒரு முயற்சிதானே தவிர இது யூத மக்களுக்கு எதிரானது அல்ல என்று பதிலடி கொடுத்துள்ளனர். இந்த விவகாரத்தால் இரு நாடுகளுக்கும் இடையேயான ராஜதந்திர உறவில் பெரும் பதற்றம் நிலவுகிறது. ஒன்டாரியோவில் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க அல்லது ஒரு சிறந்த தொழில் மாற்றத்தை ஏற்படுத்த விரும்புகிறீர்களா? கனடாவின் புள்ளியியல் துறை செப்டம்பர் 2025 வெளியிட்ட சமீபத்திய தரவுகளின்படி தற்போது எந்தெந்த துறைகளில் அதிக சம்பளம் வழங்கப்படுகிறது என்பது தெரியவந்துள்ளது. இந்த பகுப்பாய்வு ஒன்டாரியோவில் உள்ள முதல் 10 அதிக சம்பளம் வழங்கும் தொழில்களை வாராந்திர சராசரி ஊதியத்தின் அடிப்படையில் வரிசைப்படுத்துகிறது. இந்த புள்ளி விவரங்களில் போனஸ், டிப்ஸ் மற்றும் ஓவர் டைம் போன்றவையும் அடங்கும். இது மாகாணம் முழுவதும் மக்கள் உண்மையில் எவ்வளவு சம்பாதிக்கிறார்கள் என்பதற்கான ஒரு தெளிவான பார்வையை வழங்குகிறது. அதன் அடிப்படையிலேயே ஒன்டாரியோவில் 2025 அதிக சம்பளம் வழங்கும் முதல் 10 தொழில்கள் தொடர்பாக பார்க்கலாம். பயன்பாட்டு சேவைகள் வாராந்த சராசரி ஊதியம் $2,288.40 ஆகும். அதாவது மின்சார உற்பத்தி, இயற்கை எரிவாயு மற்றும் நீர் சுத்திகரிப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய இந்த துறை ஒன்டாரியோவின் அதிக சம்பளம் வழங்கும் துறையாக தொடர்கிறது. இவை அத்தியாவசிய 24 மணி நேர சேவைகள் என்பதால் அதற்கேற்ப ஊதியம் வழங்கப்படுகிறது. ஊதியங்கள் மாதத்திற்கு மாதம் கிட்டத்தட்ட 6% ஆண்டுக்கு ஆண்டு 3.5% உயர்ந்துள்ளன. சராசரி மணி நேர ஊதியம் $61.24 ஆகும். தொடர்ந்து தொழில்முறை அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப சேவைகள் இதற்கான வாராந்திர சராசரி ஊதியம் $1,923.20 ஆகும். அதாவது சட்டம், கணக்கியல், கட்டிடக்கலை, பொறியியல், தகவல் தொழில்நுட்பம், ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி போன்ற நிபுணத்துவத்தை பெரிதும் நம்பியிருக்கும் துறைகள் இதில் அடங்கும். சராசரி ஊதியம் ஆண்டுக்கு ஆண்டு 8.7% உயர்ந்து ஒரு மணி நேரத்திற்கு 53.73 டாலர்களாக உள்ளது. அடுத்து பொது நிர்வாகம். இதற்கான வாராந்திர சராசரி ஊதியம் $1,750.08 ஆகும். நகராட்சி, மாகாண மற்றும் மத்திய அரசு பணிகள் இதில் அடங்கும். கொள்கை ஆய்வாளர்கள் முதல் காவல்துறை அதிகாரிகள் வரை பல்வேறு பதவிகள் உள்ளன. சராசரி மணி நேர ஊதியம் ஆண்டுக்கு ஆண்டு 2.3% அதிகரித்து 48.20 டாலர்களாக உள்ளது. இது நிலையான வருமானம், வலுவான ஓய்வூதியம் மற்றும் வேலை பாதுகாப்பை வழங்குகிறது. அடுத்ததாக இயற்கை வளங்கள். இதற்கான வாராந்திர சராசரி ஊதியம் $1,700 ஆகும். ஒன்டாரியோவின் சுரங்கம், வனம் மற்றும் குவாரி துறைகளை இது உள்ளடக்கியது. கடந்த மாதத்துடன் ஒப்பிடும்போது ஊதியம் 10% மேல் குறைந்துள்ளது. இங்கு சராசரி மணி நேர ஊதியம் 42.30 டாலர்கள் ஆகும். அடுத்ததாக நிதி, காப்பீடு, ரியல் எஸ்டேட் மற்றும் குத்தகை. இதற்கான வாராந்திர சராசரி ஊதியம் $1,610.80 ஆகும். வங்கி, காப்பீடு, அடமான சேவைகள், ரியல் எஸ்டேட் மற்றும் குத்தகை நடவடிக்கைகள் இந்த துறையில் அடங்கும். சராசரி மணி நேர ஊதியம் 47.58 டாலர்களாக உள்ளது. டொரண்டோவின் பே ஸ்ட்ரீட் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாதார மையமாக தொடர்கிறது. அடுத்ததாக கல்வி. இதற்கான வாராந்திர சராசரி ஊதியம் $1,442.16 ஆகும். அதாவது மழலையர் பள்ளி ஆசிரியர்கள் முதல் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் வரை மாகாண கல்வித்துறை நம்பகமான ஊதியத்தையும் வளர்ச்சியையும் வழங்குகிறது. பருவகால மாற்றங்களால் ஆகஸ்ட் மாதத்திலிருந்து சராசரி ஊதியம் 6.3% குறைந்தாலும் ஆண்டுக்கு ஆண்டு 7.3% அதிகரித்து ஒரு மணி நேரத்திற்கு 43.78 டாலர்களாக உள்ளது. அடுத்து கட்டுமானம். இதற்கான வாராந்திர சராசரி ஊதியம் $1,440 ஆகும். அதாவது வீட்டு வசதி, உட்கட்டமைப்பு மற்றும் வணிக மேம்பாடு ஆகியவை இந்த துறையில் அடங்கும். தற்போதைய கட்டுமான பெருக்கம் காரணமாக தேவை வலுவாக உள்ளது. சராசரி மணி நேர ஊதியம் 38.53 டாலர்களாக உயர்ந்துள்ளது. இது ஆண்டுக்கு ஆண்டு 5.9% அதிகமாகும். தொடர்ந்து உற்பத்தி துறை. வாராந்திர சராசரி ஊதியம் $1,230.80 ஆகும். ஆட்டோமோட்டிவ், உணவு, மருந்து மற்றும் ரசாயன தொழில்களில் ஒன்டாரியோவின் உற்பத்தி துறை வலுவாக உள்ளது. சராசரி ஊதியம் ஆண்டுக்கு ஆண்டு 2.6% அதிகரித்து ஒரு மணி நேரத்திற்கு 35.66 டாலர்களாக உள்ளது. ஏனைய துறைகளாக போக்குவரத்து மற்றும் வேர்ஹவுசிங். இதற்கான வாராந்த சராசரி ஊதியம் $1,125 ஆகும். ட்ரெக்கிங், விமான போக்குவரத்து, கப்பல் போக்குவரத்து மற்றும் லாஜிஸ்டிக் ஆகியவை இந்த துறையில் அடங்கும். சராசரி ஊதியம் ஆண்டுக்கு ஆண்டு 5.8% குறைந்து ஒரு மணி நேரத்திற்கு 33.64 டாலர்களாக உள்ளது. வீழ்ச்சியை காட்டும் சில துறைகளில் இதுவும் ஒன்றாகும். இறுதியாக சுகாதாரம் மற்றும் சமூக உதவி. இதற்கான வாராந்திர சராசரி ஊதியம் $1,120 ஆகும். அதாவது மருத்துவமனைகள், கிளினிக்குகள், நீண்டகால பராமரிப்பு இல்லங்கள் மற்றும் சமூக ஆதரவு சேவைகளை இந்த துறை உள்ளடக்கியது. சராசரி ஊதியம் ஆண்டுக்கு ஆண்டு 4.2% அதிகரித்து ஒரு மணி நேரத்திற்கு $35.58 உள்ளது. மேலும் தொழில்நுட்ப மற்றும் தொழில்துறை திறன்களுக்கு அதிக மதிப்பு. முதல் இடங்களில் உள்ள அனைத்து தொழில்களுக்கும் சிறப்பு பயிற்சி அல்லது சான்றிதழ்கள் தேவைப்படுகின்றன. அரசு துறை ஸ்திரத்தன்மை. அரசு மற்றும் கல்வித்துறை வேலைகள் மெதுவான வளர்ச்சியை வழங்கினாலும் நிகரற்ற வேலை பாதுகாப்பு மற்றும் பலன்களை கொண்டுள்ளன. வர்த்தக சான்றிதழ்களின் முக்கியத்துவம். திறமையான தொழிலாளர்களுக்கு கட்டுமானம் மற்றும் உற்பத்தி துறைகளில் நல்ல வருமானம் கிடைக்கிறது. எனவே உங்கள் இலக்கு வளர்ச்சியுடன் கூடிய ஸ்திரத்தன்மையாக இருந்தால் பயன்பாட்டு சேவைகள், நிதி அல்லது தொழில்முறை சேவைகளை நோக்கமாக கொள்ளலாம். நடைமுறை வேலை மற்றும் நல்ல ஊதியத்தை நீங்கள் விரும்பினால் கட்டுமானம் மற்றும் கல்வி ஆகியவை வலுவான போட்டியாளர்களாகும். வேரி நகரில் உள்ள நெடுஞ்சாலை 400இல் சனிக்கிழமை காலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் சம்பந்தப்பட்ட விபத்து ஒன்றை அடுத்து அவசர கால பணியாளர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். காலை 10:29 மணிக்கு OPP வெளியிட்ட ஒரு சமூக ஊடக பதிவில் பேஃபீல்ட் ஸ்ட்ரீட் வெளியேறுவதற்கு சற்று முன்னர் நெடுஞ்சாலையின் வடக்கு நோக்கிய திசையில் ஒரு காரும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானதாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த விபத்தின் காரணமாக இடதுபுறமாக இருந்த 2 பாதைகள் மூடப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இந்த விபத்தில் சிக்கிய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கடுமையான ஆனால் உயிருக்கு ஆபத்தில்லாத காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்று OPP பொது தகவல் ஆலோசகர் தெரிவித்தார். காலை 11:30 மணிக்கு OPP வெளியிட்ட ஒரு புதிய தகவலில் மூடப்பட்டிருந்த பகுதி மீண்டும் போக்குவரத்திற்காக திறந்துவிடப்பட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது. ஹெல்த் கனடா கனடாவின் சுகாதாரத்துறை நாய்களுக்கான உணவு மற்றும் தின்பண்டங்கள் மூலம் சால்மோனெல்லா கிருமி பரவி வருவதாக ஒரு புதிய தகவலை வெளியிட்டுள்ளது. இந்த நோய் பரவல் காரணமாக இதுவரை பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வியாழக்கிழமை வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையின்படி அல்பர்டா மாகாணத்தில் 14 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக பதிவாகியுள்ளது. இந்த நோய் தொற்றுக்கு பப்பி லவ் மற்றும் பப்பி வேர்ல்ட் ஆகிய பிராண்ட்களின் சில குறிப்பிட்ட தயாரிப்புகளே காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையிலே சுகாதாரத்துறையால் அடையாளம் காணப்பட்ட தயாரிப்புகள் சில வருமாறு: Puppy World lamb lung treats, Puppy Love chicken wing tip treats, Puppy Love chicken breast treats, Puppy Love beef chew 6-inch treats and Puppy Love Twist JR beef treats என்பன அடங்கும். அல்பர்டா மாகாணத்தை தவிர பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தில் 14 பேரும், ஒன்டாரியோ மாகாணத்தில் இருவரும் மற்றும் நார்த் வெஸ்ட் டெரிட்டோரிஸில் ஒருவரும் இந்த சால்மோனெல்லா தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களில் 7 பேர் குளிர், குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகளுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஹெல்த் கனடாவின் அறிக்கையின்படி இந்த நோய் தொற்றால் பாதிக்கப்பட்ட பலர் நோய்வாய்ப்படுவதற்கு முன்பு நாய்களுக்கான உணவு மற்றும் தின்பண்டங்களை கையாண்டதாக தெரிவித்துள்ளனர். மேலும் ஒரு நாயுடன் அதன் உணவு அல்லது தின்பண்டங்களுடன் அல்லது அதன் கழிவுகளுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் ஒருவருக்கு சால்மோனெல்லா தொற்று ஏற்படலாம். நாய்களுக்கு நோயின் அறிகுறிகள் எதுவும் தெரியாவிட்டாலும் அவற்றுடன் அல்லது அவற்றின் சூழலுடன் தொடர்பு கொள்பவர்களுக்கு நோயை பரப்ப முடியும் என்று சுகாதாரத்துறையின் இணையதளத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
கனடாவில் வசிக்கும் குடும்பங்களுக்கான ஒரு முக்கிய அறிவிப்பு. கனடா குழந்தை நலத்தொகை கொடுப்பனவு வரும் அக்டோபர் 20, 2025 திங்கட்கிழமை அன்று தகுதியுடைய பெற்றோர்களின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும். இந்த மாதாந்திர வரியில்லாத நிதியுதவியானது குழந்தைகளை வளர்ப்பதற்கான நிதி சுமையை குறைப்பதை நோக்கமாக கொண்டது. அதன்படி ஜூலை 2025 முதல் ஜூன் 2026 வரையிலான காலத்திற்கு 6 வயதிற்குட்பட்ட ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதம் $666.41 வரையிலும், 6 முதல் 17 வயது வரையிலான குழந்தைகளுக்கு மாதம் $562.33 வரையிலும் கிடைக்கும். இந்த தொகை உங்கள் குடும்பத்தின் சரி செய்யப்பட்ட நிகர வருமானத்தை பொறுத்து மாறுபடும். 18 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுடன் வசிக்கும் முதன்மை பராமரிப்பாளர்கள் இதற்கு தகுதியானவர்கள். இதில் முக்கியமாக கனடாவில் கடந்த 18 மாதங்கள் செல்லுபடியாகும் அனுமதியுடன் வசித்த தற்காலிக குடியிருப்பாளர்கள் மற்றும் புதிய நிரந்தர குடியிருப்பாளர்கள் ஆகியோரும் அடங்குவர். புதிதாக பிறந்த குழந்தைக்கு பிறப்பு பதிவு மூலமாக விண்ணப்பிக்கலாம். மற்றவர்கள் கனடா வருவாய் ஏஜென்சியின் இணையதளத்தில் உள்ள My CRA account மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிப்பதே வேகமான வழியாகும். தபால் மூலமாகவும் விண்ணப்பிக்க வசதி உள்ளது. அக்டோபர் 20 அன்று பணம் வரவில்லை என்றால் 5 வேலை நாட்கள் காத்திருக்கவும். அதன் பிறகு உங்கள் My CRA கணக்கை சரிபார்க்கவும் அல்லது CRA நேரடியாக தொடர்பு கொள்ளவும். எனவே தகுதியுடைய குடும்பங்கள் உங்கள் தகவல்களை சரிபார்த்து இந்த நிதி உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பொதுமக்கள் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாக கருதப்படும் கெவின் ஹோக்லர் என்பவர் தனது தண்டனை காலம் முடிந்து விடுதலையான மறுநாளே மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். 2013 தனது ரூம்மேட் மேரி ஆன்மே என்பவரை கழுத்தை நெரித்து கொன்ற வழக்கில் இவர் தண்டனை பெற்றவர். வியாழக்கிழமை இவர் விடுதலையானதும் வாட்டர்லூ காவல்துறை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருந்தது. ஹோக்லரின் நிபந்தனை மீறல்களை கண்டால் உடனடியாக தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டனர். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை அன்று நிபந்தனைகளை மீறியதாக பொதுமக்கள் அளித்த தகவலின் பேரில் அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். சமீபத்தில் இவரது பரோ ரத்து செய்யப்பட்டதற்கான காரணங்கள் அதிர்ச்சி அளிக்கின்றன. நிபந்தனைகளை மீறி மதுபான கடைக்கு சென்றதுடன் விடுதி ஊழியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது அவரால் கொல்லப்பட்ட மேரி ஆன்மேயை இழிவாக பேசி தன் கழுத்தையே நெரித்து அந்த கொலையை நடித்து காட்டியுள்ளார். அன்று இரவே மற்றொருவருடன் சண்டையிலும் ஈடுபட்டுள்ளார். தனது முழு தண்டனையையும் முடித்து வெளிவந்த ஹோக்லர் தற்போது மீண்டும் காவல்துறை காவலில் வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நீதிமன்ற விசாரணைக்காக காத்திருக்கிறார். கனடாவின் ஓசோவாவில் சனிக்கிழமை மதியம் ட்ரெய்லர் ஒன்றில் ஏற்பட்ட கோரமான தீ விபத்தில் ஒரு குழந்தை பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. எல்கின் ஸ்ட்ரீட் வெஸ்ட் மற்றும் பார்க் ரோட் நார்த் பகுதிக்கு அருகே மதியம் 2:18 மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. தகவல் கிடைத்த 3 நிமிடங்களிலேயே சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு படையினர் ட்ரெய்லர் முழுவதும் தீ மற்றும் கடும் புகையால் சூழப்பட்டிருந்ததை கண்டனர். அவர்கள் உடனடியாக தீயை அணைத்து மீட்பு பணிகளில் ஈடுபட்ட போதும் உள்ளே இருந்த குழந்தையை உயிரிழந்த நிலையிலேயே மீட்டுள்ளனர். இந்த விபத்தில் காயமடைந்த ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் உயிருக்கு ஆபத்தில்லாத நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்ட 2 தீயணைப்பு வீரர்களுக்கும் சிறிய தீக்காயங்கள் ஏற்பட்டன. தீ விபத்துக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படாத நிலையில் ஒன்டாரியோ ஃபயர் மார்ஷல் அலுவலகம் விசாரணைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறது. BCA உட்புற நெடுஞ்சாலைகளில் இந்த வார இறுதியில் பயணம் செய்வோர் கவனத்திற்கு கனரக பனிப்பொழிவுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கனடாவின் சுற்றுச்சூழல் திணைக்களத்தின் அறிக்கைப்படி நெடுஞ்சாலை 3 மற்றும் டீபாக் கனடா நெடுஞ்சாலை ஆகிய இரு பிரிவுகளுக்கு இந்த சிறப்பு வானிலை அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. முதலாவதாக போல்சன் சம்மிட் முதல் கூட்டனே பாஸ் வரையிலான நெடுஞ்சாலை 3இல் சனிக்கிழமை மாலை தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகுதி வரை சுமார் 15 சென்டிமீட்டர் வரை கனரக பனிப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. அதேவேளை ஈகிள் பாஸ் முதல் ரோகஸ் பாஸ் வரையிலான டீபாக் கனடா நெடுஞ்சாலையில் ஞாயிறு அதிகாலைக்குள் சுமார் 5 சென்டிமீட்டர் பனி குவியக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனி வேகமாக சாலைகளில் குவிவதாலும் பார்வைத்திறன் வெகுவாக குறைவதாலும் பயண நிலைமைகள் மிகவும் கடினமாக இருக்கும் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். மலைப்பகுதிகளில் வானிலை திடீரென மாறக்கூடும் என்பதால் சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மேலும் பிசியின் பெரும்பாலான நெடுஞ்சாலைகளில் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் குளிர்கால டயர்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளன என்பதையும் சாரதிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் கனேடிய செய்திகளை அறிந்து கொள்ள எமது செய்தி சேவையுடன் இணைந்திருங்கள். உடனடி செய்திகளை பெற்றுக்கொள்ள எமது வாட்ஸ்அப் குழுமத்தில் இணையுங்கள். அதற்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனிலும் கமெண்ட் செக்ஷனிலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.